நான் அழகர் கோயிலேருந்து வந்திருக்கோங்க.
சரி, மாடு வாங்கத்தானா?
மாடு வாங்கத்தான் வந்திருக்கோம். ரெண்டு மாடு எங்களுக்கு நல்ல மாடு அமைஞ்சிருச்சுங்க.
நல்ல போராடி ரெண்டு கண்ணுக்குட்டி வாங்குனீங்களே. சரி, நல்ல போராட்டம், பயங்கரமான போராட்டமா இருந்துச்சு விலை பிடிக்கிறதுல.
ஆமாங்க, போராட்டம் பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்குதுங்க.
எவ்வளோ மாடுகள் பார்த்தீங்க, எப்படி?
ஆமாங்க, நாங்கள் ஒரு 10 மாடு பார்த்தோமுங்க.
சரி.
அதில் ரெண்டு தான் பிடிச்சிச்சுங்க, வாங்கிட்டோமுங்க.
ஆ ஆ நல்ல ஒரிஜினல் காங்கேயம் தானா?
ஒரிஜினல் கன்றுக்குட்டி வாங்கியிருக்கோமுங்க, வளர்க்குறதுக்கு வாங்கியிருக்கோமுங்க.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
பரவாயில்லைங்க, சந்தை வளர்க்குறதுக்கு வாங்கியிருக்கோமுங்க.
என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க? ஏதாவது வளர்க்குறதுக்குன்னா?
வளர்த்து நாங்கள் ஒரு 2 வருஷம் வளர்த்து விற்றுருவோமுங்க.
ஓ, அப்படி வித்துருவீங்க.
ஆமாங்க,
இந்த கண்ணுக்குட்டி இவ்வளோ மாடுகள், இந்த கண்ணுக்குட்டி உங்களுக்கு பிடிச்சி போச்சா? என்ன கணக்கு?
இது எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் வாங்கிட்டோமுங்க.
ம்.
காலங்கண்டுங்க.
என்ன எல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்க?
ஆமாங்க, சுழி இழி எல்லாம் செக் பண்ணி வாங்கியிருக்கோமுங்க. எங்களுக்கு பிடிச்சிக்கிருக்கு, நாங்கள் வாங்கிட்டோமுங்க.
ஆ. இதெல்லாம் எத்தனை வருஷத்து கண்டு?
7-8 மாதம் கண்டு தாங்க வளர்க்குறதுக்காக வாங்கியிருக்கோமுங்க.
7 வாங்கிருங்க.
வளர்த்து நாங்கள் உழுதுட்டு
விவசாயத்துக்கு பயன்படுத்திட்டு அப்புறம் கொடுத்துருவீங்க.
பயன்படுத்திட்டு அப்புறம் பின்னாடி நாங்கள் விற்றுக்குறோமுங்க.
சரிண்ணா. முதல்ல என்ன விலை சொன்னாங்க, என்ன விலை வச்சிங்க?
முதல்ல வந்து 40 ரூபா சொல்லி 35 சொல்லிங்க, கடைசியில் வந்து 32,500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோமுங்க.
ஆ.
முத வேலை நாங்கள் வந்து 25 ரூபாய்க்கு கேட்டோமுங்க. அவங்க தரமாட்டேன்ட்டாங்க. அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க.
இருக்கா கயிறை பிடிச்சி?
அதனால நாங்கள் என்னங்க பண்ணுறது?
சரி. ஆ ஆ.
சம்சாரிக்கு வியாபாரியை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க.
சரி சரி.
அதனால நாங்கள் வாங்கியிருக்கோமுங்க.
ரெண்டு தான் பிடிக்க வந்தீங்களா, வேற எதுவும் அடுத்து பார்க்க போறீங்களா?
இல்லைங்க, அவ்வளோதாங்க. எங்களுக்கு தேவைப்பட்டதை நாங்கள் வாங்கிட்டோம், கிளம்பிடுவோமுங்க.
ஆ ரைட்டு.
ரைட்.
இந்த மாதிரி நம்ம வீடுகளுக்கு வளர்க்குறதுக்கு வாங்குறதுல என்னையெல்லாம் மெயினாக நம்ம பார்க்கணும்? எல்லாரும் பெருசு தானே வாங்குவாங்க.
மெலியா வந்து உங்களுக்கு வந்து சுழி இருக்கா அது இருக்கான்னு பார்ப்பாங்க. சுழி கிளி எல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க.
ஆனால் உங்கள் பேர், எந்த ஊர் வியாபாரி?
கரூர். பேர்.
எவ்வளோ மாடுகள் இன்னைக்கு கொண்டு வந்தீங்க? நீங்கள் தான் இன்னைக்கு அதிகமாக கொண்டு வந்த மாதிரி இருந்துச்சு சந்தைக்கு.
ஆமாம் ஆமாம், 30 மாடு 30 மாடு வந்துருக்கு. ஆ, காங்கேயம் காளைங்க தான்.
30 எல்லாமே இந்த காங்கேயம் காளைகள் தானா? எல்லாம் வண்டி பழக்கத்தில் உள்ளது தானா?
எல்லாம் வண்டி பழக்கம் ஓட்டின மாடு தான்.
சரி, ஒரு மாடு ஆவரேஜாக என்ன விலையில இருந்துச்சு?
ஆவரேஜ்.
காலையில் பயங்கரமாக விலை பேசிக்கிட்டு இருந்தீங்களே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், 70 ரூபா ரேஞ்ச் ஒரு மாடு.
70. முதல்ல நீங்கள் சொன்னது என்ன?
ஆவரேஜ் எல்லாம் சொன்னது எல்லாம் 80 சொல்லி 70 கொடுத்துருக்கு.
அவங்க 70.
ம்.
எல்லாம் எத்தனை மாடு விற்றுருக்கீங்க?
ஒரு 14 விற்றுருக்குது, இன்னும் 16 இருக்குது.
16 கிடக்கு.
ஆமாம், வரத்தில் இன்னும் அதிகமாகவே இருக்குது, ஃபுல்லாக இருக்குது.
இன்னைக்கு மாடுகள் வரத்தெல்லாம் எப்படின்னு இருக்குது சந்தையில்? அதிகமாக இருக்குண்ணே.
இன்னும் வரும் ஃபுல்லாக வந்துட்டு இன்னும் வெளியே நிற்கிது வண்டி வரும், இனிமேல் தான் வரும்.
இன்னும் வந்துகிட்டு இருக்குமா? அப்படியா? சந்தையில் மொத்தம் எவ்வளோ மாடுகள்லாம் வரும்? வரும். சரி, 5000 மாடு வரும்.
5000 மாடு வரும்.
5000 மாடு எங்கே வரும்?
இந்த மாடு என்னென்ன விலையில நடக்குது? என்ன காங்கேயத்தில் 60 ரூபா நீங்கள் சொல்கிறது.
இது 60 ரூபா வருது விலை. ஆமாம் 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 ஆமாம்,
கொடுக்குறதுன்னா இந்த விலை வந்து நான் கையில் கொடுப்பேன் அப்படின்னா என்ன விலை?
55 வந்தால் கொடுப்போம்.
55. ஒரு 5000 ரூபா குறைச்சி வேணால் கையில் கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது எல்லாம் ஒரு ஜோடியா?
அது ரெண்டு
இந்த ஒரு
ஆமாம், அது தனி,
ஒரு ஜோடி.
ஜோடினா என்ன விலைன்னா வரும்?
அது ரெண்டு, அது 1.50.
1.50.
ஆமாம் ஆமாம்
1.5 லட்சம்.
1.5 லட்சம்.
ஆமாம் ஆமாம்.
யாரும் விலை வச்சு கேட்டாங்களா?
நான் கேட்கல கேட்கல கேட்டு பார்த்துட்டு.
கேட்கல.
ஆமாம் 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 ஆமாம், வந்திருக்காங்க, இந்த மாதிரி வருவாங்க.
ரைட், இனிமேல் தான் வியாபாரிகள் வருவாங்க என்ன?
கரூர் மாவட்டம் ஜிலாம்பர் பக்கத்துலேருந்து வந்திருக்கிறேன்.
ஆ ரைட்டு. எவ்வளோ மாடுகள் கொண்டு வந்தீங்க?
2 ஜோடி கொண்டு வந்து வித்துட்டு ஒரு ஜோடி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். வாங்கலாம் வித்தாச்சு.
2 ஜோடி வித்தாச்சு, இன்னொன்று வாங்க போகிறீங்க. இதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
இதை பார்த்துட்டு இருக்கேன்.
சரி, 2 ஜோடி என்ன விலைக்கு விற்றீங்க?
1.20க்கு 2 ஜோடி, ஒரு ஜோடி 1.20, ஒன்று ஒரு ஜோடி 1.30 வித்தாச்சு.
ஏன் அதை விற்றுட்டு மறுபடியும் இன்னொன்று பார்க்குறீங்க?
அது நல்லா பள்ளிச்சந்த மாடு, அது இளம் மாடு வாங்கலாம்.
பல்லு சேர்ந்துட்டு அதை விட கொஞ்சம் இலசா வாங்கலான்னு பார்க்கிங்க. இது என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எப்படி கேட்குறீங்க?
1.20 சொல்கிறாங்க, 1 ரூபாய்க்கு கேட்குறேன்.
சரி, எப்படி கேட்குறீங்க?
கொடுக்க மாட்டேறாங்க.
கொடுக்க மாட்டேங்காங்க. பேரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
சரி சரி. என்ன தேவைக்காக இதெல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க?
விவசாயத்துக்கு உழவுக்கு.
உழவுக்கு.
ஆ பரப்பு.
மாடு போட்டு அடித்தா தான் நல்லா இருக்குமோ?
மாட்டில் ஓட்டினா நல்லா இருக்கு, வண்டியில் ஓட்டினா ஏறு தாளமும்.
சரி, என்ன மாடு நல்லா இருக்கும் விவசாயத்துக்கு?
காங்கேயத்து மாடு தான்.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் தாலுகா கொண்டமங்கலம்.
ரைட். மாடு வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
வாங்க வந்திருக்கோம்.
என்ன மாடு? பால் மாடா காளை மாடா?
காளைகண்டு கெடரி வாங்க.
கிடாரி. என்ன தேவைக்காக வாங்க வந்தீங்க?
நாங்கள் விற்கிறோம்ண்ணே அடுத்த சந்தை.
இன்னொரு சந்தையில் கொண்டு போய் விற்பீங்களா? அப்போ மாடு வாங்குறது விற்கிறதுல எவ்வளோ நாளாக இருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் இந்த தொழிலில் 35 வருஷத்துலேருந்து.
35 வருஷமா? உங்களுக்கே 15 வயசு மாதிரி இது இருக்கு.
நான் 1.5 வருஷம் அந்த தொழில்.
1.5 வருஷமா வந்துட்டு இருக்கீங்க. ஒரு மாடை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க, இது நல்ல மாடா, எப்படி வாங்கலாமா வைக்கலாமா அப்படின்னு. ரைட். எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
நான் மணப்பாறை, வாடிப்பட்டி, ஒட்டாந்திரா.
ஆ ஆ எல்லா சந்தைக்கும் சவுண்டாக பேசுங்க.
ஒட்டாந்திரா, வாடிப்பட்டி, மேலூர் எல்லாம்.
எல்லா சந்தைக்கும் போவீங்க. எத்தனை படிக்கீங்க?
நான் 11.
வித்தாச்சா எப்படி வாங்கி போதா?
ஹாங்காங், சிங்கப்பூர் எல்லாமே போகுமா?
ஹாங்காங், சிங்கப்பூர் 50 நாடுகளில் நம்ம சேனலை பார்ப்பாங்க. என்ன விலையில கிடக்கு? என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
பேசுறேன். இது பூரா 21 மேனி மாடு ஒன்று 21 மேனி.
ஒவ்வொன்றும் 21,000.
லண்டன்ல சொல்றது கேளுங்க, லண்டன்ல சொந்தக்காரர்கள் இருக்காங்க ஆளு.
எங்க? லண்டன்? லண்டன்ல இருக்காங்களா?
ஆமா, அங்கதான் பாப்பாங்க.
சரி, இப்போ லண்டன்ல இப்போ அண்ணன் முகம் தெரிஞ்சிருப்போம் சாயங்காலம்.
தெரியுது, கண்டிப்பா தெரியுன்னு விட்டுறாதீங்க.
சரி, ரைட் ரைட் ஓகே.
சரியா? பாய் பாய். சரி, வீடியோ பாருங்க.
ஒவ்வொன்றும் 21, 3 2 6, 63,000.
63,000.
63,000. சந்தையில் மாடுகள் வரத்து எப்படி இருக்கு? விற்பனை எப்படி இருக்கு? நீங்க எதுக்காக வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
சந்தையில் மாடு நிலவரம் கூடுதலாக இருக்கு.
விலை நிலவரம்.
நான் விற்க வந்தேன்.
சரி.
விலை நிலவரம் சுமாராக உள்ளது.
விற்ற பிறகு உங்களுக்கு லாபம் கிடைத்ததா?
லாபம் கிடைக்கிறதுக்கு மாடு கூடுதலாக வந்துள்ளது.
அதனால் லாபம் குறைந்த லாபமா?
குறைவாக வந்தால் லாபம் கிடைக்கும்.
குறைந்த லாபமா? லாபமே இல்லையா?
குறைந்தது லாபம் தான், லாபம் இல்லை.
குறைந்த லாபம் தான் இன்று உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. தூய தமிழ்.
தூய தமிழ்.
ரைட்.
ஏன்னா இது 13 ரூபா சொன்னோம் அது. ஆமாம் ஆமாம்.
13,000 சொல்ற விலை. எது கேட்டாங்களா?
கேட்கலண்ணா.
என்ன விலை வந்தால் கொடுக்குறாப்புல இருக்கு?
ஏதோ ஒரு மேலே 10 ரூபாய்க்கு மேலே தான் கொடுக்கணும்.
10க்கு மேலே வந்தால்தான் கொடுக்க முடியும். இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆட ரொம்ப மோசங்க இந்த நிற்கலாம்.
ஏன் 3 மாடு வித்தாச்சு இல்லை அப்புறம் என்ன?
3 மாடு வித்தாச்சு.
ஆ
வித்தா அசலுக்கு தானே வித்துருக்குறோம்.
ஆ எதிர்பார்த்த விலை வரல
எதிர்பார்த்த விலை இல்லைங்க. மாடு ரொம்ப நிற்கலாம்.
இன்னைக்கு சந்தைக்குள்ள அதிகமான மாடு கொண்டு வந்திருக்கு.
மாடு நிறையா
ஏன், என்ன காரணம்?
அதிக மாடு வந்தனால கொஞ்சம் எல்லாம் பூரா காட்டுக்காரங்க பூரா நிறையா கொண்டு வந்துடுறாங்க.
ம்
இங்கே வாங்குற வியாபாரி கம்மியாக இருக்குது.
ம் ம்
அப்படிங்கும்போது விற்க மாட்டேங்குது.
விற்க மாட்டேங்குது. சரி, இதை நீங்கள் வாங்கினதா வளர்த்ததா?
இது வீட்டில் இருந்தது தாங்க.
வீட்டில் உள்ளது. வீட்டில் எவ்வளோ மாடுகள் வச்சுருக்கீங்க?
வீட்டில் 5 மாடு இருக்குங்க.
5 கண்ணுக்குட்டி தான் கொண்டு வந்தீங்களா? 6,500, அது 9,500. என்ன விலை வந்தால் கொடுக்குறாப்புல இருக்க?
5 ரூபா வந்தால் கொடுத்துடலாமே.
5 ரூபா வந்தால் கையில் கொடுத்துடலாம். இதை
அது 8 ரூபாய் அனுசரிச்சு வந்தாங்க.
8 ரூபா அனுசரித்து வந்தால் கையில் கொடுத்துடலாம். ரெண்டு பொட்டையா காளையா?
ரெண்டாவது கன்று தானே ரெண்டும்.
ரெண்டுமே கிடாரி பொட்டக்கண்ணு குட்டி தான்.
இந்த மாடை பார்த்தோன்னே எல்லாரும் ஓடி வந்து பார்த்தாங்க. சூப்பராக இருக்குது, நம்மளும் விலை கட்டலாம் அப்படின்னு பார்த்தேன். அவர் வியாபாரி விலை வேண்டாம் சொல்ல வேண்டாம்.
ஐயா எந்த ஊர்லேருந்து வரீங்க?
கள்ளிப்பட்டிலேருந்து வாங்குறோம்.
கள்ளிப்பட்டி.
கள்ளிப்பட்டி.
மாடு எத்தனை மாடுகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு விற்பனைக்கு?
விற்பனைக்கு 2 மாடு ஒன்று தான்.
ரெண்டு.
2 நாட்டு மாடு.
இதெல்லாம் வீட்டில் வளர்த்தது தானா?
வீட்டில் வளர்த்ததான்.
இது என்ன ரகத்தில் உள்ளது? காங்கேயம் தானா?
ஆமாம், காங்கயம்.
காங்கேயம், ஒரிஜினல் காங்கேயம். கண்ணுக்குட்டி போட்டிருக்கோம்.
கண்ணு கறி போடுறது.
என்ன கண்ணு?
இந்த கண்ணு பிடாரி கண்ணு.
நேற்று தான் போட்டுச்சா?
ஆமாம்.
நேற்று போட்டு இன்னைக்கு சந்தைக்கு வந்தாச்சு.
ஆ,
சரி, இதெல்லாம் பால் எவ்வளோ இருக்கும் அண்ணாச்சி?
பால் 5 லிட்டர் வரும் 2 நேரத்துக்கு.
2 நேரம் 5 லிட்டர். ஈத்து எத்தனாவது ஈத்து? இதெல்லாம் ஈத்து எத்தனாவது ஈத்து?
அது 3000.
மூணாவது ஈத்து. என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
60 ரூபா சொல்கிறோம்.
60,000.
ஆ,
கேள்வி எதுவும் வச்சாங்களா?
கேள்வி இன்னும் வைக்கலை.
வைக்கல.
வைக்கலை.
ஒரு விலை, இந்த விலை வந்தா கொடுத்துருவேன், அதுக்கு கீழே குறைக்க மாட்டேன் அப்படின்னா என்ன விலை சொல்லுவீங்க?
50 ரூபானா கொடுத்துருவோம்.
50 ரூபானா கையில கொடுத்துடலாம்.
சரி.
இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை நிலவரம்? எப்படி இருக்கு உங்களுக்கு?
சந்தை நிலவரம் இப்போ தான் சந்தை வந்திருக்குது மாடு. இதுக்கு மேலே.
இப்போதான் வந்து இறக்கியிருக்கு.
ஆமாம்,
சரி, ரைட்டு. இந்த மாட்டோட சிறப்புன்னா என்ன சொல்லுவீங்க உங்க வீட்டில் வளர்த்தது?
காங்கேய மாடுன்னு சொல்லுவோம். நாட்டு மாடு.
காங்கேய மாடு பழக்கத்துக்கு எப்படி இருக்கும்? யார் வேணாலும் கறந்துக்கலாமா?
கறக்கிறத யார் வேணாலும் கறந்துக்கலாம். பொம்பளை கறந்துக்கலாம், ஆம்பளையும் கறந்துக்கலாம்.
நல்ல பழக்கத்துக்கு நல்லா இருக்கும்.
ஆ.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கம்மங்காட்டிலேருந்து வர்றோம், புதுக்கோட்டை.
சரி, மாடுகள் வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
மாடு எடுப்போம்னு வந்தான்.
எத்தனை மாடுகள்? பால் மாடா வண்டி மாடா?
வண்டி மாடு எடுப்போம்னு வந்தான்.
சரி.
பால் மாடு இருந்தாலும் விலைக்கு விழுந்தா வாங்க மாட்டோம்.
ம் ம்.
ரேட்டு கொஞ்சம் எச்சா இருக்குது.
அதிகமாக இருக்கு.
ஆமாம்
சரி, வண்டி மாடுன்னா ரெண்டு ஒரு ஜோடி பிடிக்க வந்தீங்களா?
ஆமாம்.
அது என்ன ரகத்தில் பிடிக்க வந்தீங்க?
அது காங்கேயங்காளை.
காங்கேயம். அதான் நல்லா வண்டிக்கு ஹெவி வெயிட் இருக்கும்ண்ணே.
ம், ஆமாம். அது இந்த ஏரியாவில் அது காங்கேயம் தான் பெஸ்ட்டு, நம்பர் 1.
ம். சரி, இந்த சந்தைக்கு எத்தனாவது முறை வாரீங்க?
இது ஒரு 10 ட்ரிப்பு வந்துட்டேன்.
வந்துட்டீங்க மாடு வாங்க தான்.
இது ஆமாம், மாடு வாங்க வருவோம், கொண்டாந்து விற்போம்.
இந்த சந்தையோட பெஸ்ட்டு என்னென்ன சிறப்பு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க இந்த சந்தையோட?
சிறப்புன்னா இது நல்ல சிறப்பாக எப்படின்னா ஏகப்பட்ட மாடுகள் வரும் எல்லா ஏரியாவிலும் வந்து.
ம் ம். நமக்கு பிடிச்சதை பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆமாம், என்ன மாடு பிடிக்குதோ அதை எடுக்கலாம்.
ம்.
தெளிவான மாடு எடுக்கலாம்.
ஒரு ஜோடினா இப்போ என்ன விலைக்கு எஸ்டிமேட் போட்டிருக்கீங்க? என்ன விலை?
ஒரு 1.10 1.20.
ஒரு ஜோடி வந்துடும்.
ஆமாம். ஆ.
வார்பட்டி செல்வம் மாட்டு வியாபாரி.
மாட்டு
என்னென்ன சந்தைக்கெல்லாம் போவீங்க?
நாங்கள் மேலூர் போவோம். இங்கே ரெண்டு சந்தைக்கு தான் போவோம், வேற எந்த சந்தைக்கும் போகிறதில்ல.
இன்னைக்கு எவ்வளோ மாடுகள் கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு 10 மாடு கொண்டு வந்தா.
10. இதெல்லாம் தரமாக இருக்க?
ஆமாம், நல்ல நல்ல காளையாக தான், நல்ல காளையாக தான்.
இதெல்லாம் நல்ல தரமாக இருக்க?
இன்னைக்கு காலங்கள் சரியில்லை, அதனால வந்துருச்சு இங்கே.
ஆமாம்
ஆமாம், அவங்க டோக்கன் பிரச்சனை நிறையா இருக்கா இல்லையா, அதால நல்ல மாதிரிலாம் இங்கே வந்து சேரும்.
ஆமாம் ஆமாம். டோக்கன் வந்து வெள்ளைச்சட்டை ரொம்ப பியூராக இருந்தால் தானே கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், வெள்ளச்சட்டை இருக்கணும், கார் இருக்கணும்.
கார் இருக்கணும், வேஷ்டியில் கலர் இருக்கணும்.
கார் இருந்தால் தான் டோக்கன் வாங்கலாம், இல்லைன்னா முடியாது. ஆமாம் ஆமாம், நல்ல நல்ல பெரிய பெரிய ஆளு வாங்கி மாடை அவுக்க முடியும். நம்மளாம் சின்ன ஆட்டுக்கெல்லாம் மாடெல்லாம் அவுக்க முடியாது.
அவுக்க முடியாது.
ஆமா,
சரி, இதெல்லாம் என்ன விலையில கிடக்குண்ணே?
இன்னைக்கு நல்ல மாடு வச்சிருந்தா வாங்கி அவுக்கலாம்.
சரி சரி, என்ன விலையில கிடக்கு?
ஆமா.
மணப்பாறை சந்தையில் கண்ணுக்குட்டிகளுக்குன்னே தனி செக்ஷன். கண்ணுக்குட்டிகள் மட்டும் இல்லை, ஒவ்வொரு இதுக்குமே தனி செக்ஷனாக இருக்கும். இப்போ கறவை மாடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு தனி செக்ஷன், ஜல்லிக்கட்டு காளைகள் மட்டும் அது தனியாக செக்ஷன் இருக்கும், வண்டி காளைகள் தனியாக இருக்குது, பசு மாடுகள் தனியாக இருக்குது. பிறகு இந்த காங்கேயம் காளை கண்ணுக்குட்டிகள், அதாவது பார்க்க சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, அந்த கண்ணுக்குட்டிகள்லாம் தனியாக வைக்கிறாங்க. ஒவ்வொரு இதுக்குமே தனித்தனி. பிறகு அடி மாடுகள் அப்படிம்பாங்க, அதாவது கேரளா அந்த இதுக்கெல்லாம் போகுது இல்லை, அந்த மாடுகளும் தனியாக ஒரு பக்கம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே கண்ணுக்குட்டி செக்ஷன். ஏகப்பட்ட கண்ணுக்குட்டி, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் கண்ணுக்குட்டி தான், அந்த அளவுக்கு இருக்குது. எல்லாருமே வாங்கி வாங்கி கட்டியிருந்தாங்க. இந்த எல்லா கண்ணுக்குட்டிலையும் பார்த்தீங்கன்னா பின்னாடி இந்த ப்ளூ கலர் மார்க் ஒன்று போட்டிருந்தாங்க. அதை நான் வாங்கிட்டேங்கிற அடையாளமாக போட்டிருக்காங்க ஒவ்வொருத்தருக்கும். அதை வாங்கி கட்டி கட்டி இப்போ நீங்கள் பார்க்கலாம், நிறைய மாடுகளுக்கு அந்த ப்ளூ கலர் அடையாளம் இருக்கும். இதெல்லாம் வாங்கி வாங்கி கட்டியிருக்கிறாங்க. நல்ல கண்ணுக்குட்டி, நாட்டு கண்ணுக்குட்டி, ஹெச்எப் கண்ணுக்குட்டி, சிந்து, ஜெர்சி, இப்படி ஏகப்பட்ட கண்ணுக்குட்டி வருது. நல்லா நமக்கு பிடிச்சிருந்தா நல்லா பார்த்து எடுக்கலாம். வளர்ப்புக்கெல்லாம் கண்ணுக்குட்டிகளுக்கு பஞ்சமில்லாத ஒரு சந்தை இந்த மணப்பாறை மாட்டுச்சந்தை. பாருங்கள் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம வியாபாரிகள் பேரம் பேசுகிற அழகே தனிங்க.
பிடிங்க பிடிங்க.
இப்போ அந்த ரெண்டு கண்ணுக்குட்டிக்கும் பேரம் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த வியாபாரி ஒரு விலை சொல்கிறாரு, அதை வாங்குறவர் சும்மா நிற்காரு. நடுவில் ஒரு தரகர் வந்து பயங்கரமாக விலையை வந்து பார்கெயின் பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் விடமாட்டேன்னு சொல்ல, அவர் கயிறை பிடிச்சி இழுக்க வாங்கிட்டு போக, அப்புறம் நடுவில் ஒரு ஆள் வந்து ஒரு 500 ரூபா கூட்டி சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும்.
முர்ரா நல்ல பெரிய சைஸ் முர்ரா நல்லா இருக்கு.